வார்த்தையை விட்ட tholthirumavalavan முழுமையாக விசிக கட்சியிலிருந்து வெளியேறினார் ஆதவ் அர்ஜுன். நிம்மதி பெருமூச்சு விட்ட விசிகவினர் இருக்காதா பின்ன? மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி போன்று ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சி விட்டு நீக்கின பிறகும் திமுகவை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கின்றார். இன்னொரு பக்கம் திமுக tholthirumavalavan அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இப்படியாப்பட்ட நிலைமையில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தானா கட்சி விட்டு வெளியே போயிட்டாருன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் விசிகவினர் நினைச்சாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்களும் யதார்த்தமாக வார்த்தையை விட உடனடியாக அதை குதர்க்கமாக எடுத்துக்கொண்டோ இல்ல கோபமாக எடுத்துக்கொண்டோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகா கட்சியை விட்டே வெளியேறி இருக்கிறாருங்க. சரி வாங்க, என்ன வார்த்தையை விட்டார் tholthirumavalavan அவர்கள்? மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி போன்றதானா tholthirumavalavan அவர்களுக்கு? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்லிவிட்டு கட்சி விட்டு விலகி இருக்கின்றார் அப்படின்றத விரிவா இந்த வீடியோவில பார்க்கலாங்க. முதல்ல tholthirumavalavan அவர்கள் என்ன வார்த்தையை விட்டார் அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
அப்படி சொல்லக்கூடாது. அவர் மறுபடியும் இந்த கட்சியில் தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா ஆறு மாதத்துக்கு அவர் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து முரண்பாடான கருத்துக்களை சொல்லுவது ஏதோ ஒரு செயல் திட்டம் அவருக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது.
இடைநீக்கம் என்பது வெறும் கண் துடைப்பா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இது வந்து ஒரு ப்ரொசீஜர். ஒரு கட்சியில் வந்து ஒரு ப்ரொசீஜர். அப்புறம் எடுத்தெடுப்புலேயே ஒருத்தரை வந்து தூக்கி எறிய முடியாது இல்லை.
ஆனா சங்கிகள்
எப்பவுமே பின்பற்றக்கூடிய ஒரு எங்கள் கட்சி, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது, ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு அணுகுமுறை இருக்குது. எங்கள் கட்சியில் நாங்கள் வந்து தலித் அல்லாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்போது ரொம்ப நிதானமாக தான் நடவடிக்கை எடுப்போம்.
ஆனா சங்கிகள் தான் அவரை தூண்டுறாங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு.
tholthirumavalavan அவர்கள் என்ன சொல்றாரு? ஏங்க, ஆறு மாதம் கட்சி விட்டு நீக்கி வச்சிருக்கோம், ஆனா தொடர்ச்சியா பேசுறாருன்னா அவருக்கு வேற ஏதாவது ஒரு செயல் திட்டம் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவில தன்னை பரிபூரணமாக இணைத்துக் கொண்டு இருக்கின்றார். அவரே வந்து இந்த அறிக்கையிலும் சொல்லியிருக்கின்றார், நான் கட்சியில வியூகம் வகுப்பதற்காக தான் வந்தேன், கட்சியினுடைய கோட்பாடை மீறவே இல்லை, தலைவர் சொன்ன கொள்கையின் அடிப்படையில தான் விசிகாவுக்கு வியூகமே வகுத்தேன். விசிகாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் நான் பழகினேன். தேர்தல் வியூகங்களும் அப்படிதான் இருந்தது. எளிய மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக தான் நாமெல்லாம் குரல் கொடுத்தோம். ஆனால் ஒரு சில பேருக்கு அது பிடிக்கல என்கின்ற போது நம்ம தலைவர் என்னை ஆறு மாதம் கட்சி விட்டு நீக்கினாரு. சரி, நான் வெளியில இருந்தேன். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு செயல் திட்டம் இருக்குது என்று சொல்லுகின்ற போது ரொம்பவே வருத்தமா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நான் கட்சிக்குள்ள இருந்து பேசினாலும் அது விவாத பொருளாகிறது, நான் வெளிவந்து பேசினாலும் விவாத பொருளா இருக்கிறது. அதனால கட்சியில இல்லாம இருப்பதே நல்லதா இருக்கும். ஏன் என்னால வந்து பாத்தீங்கன்னா tholthirumavalavan அவர்களுக்கு ஒரு தலைவலி, என்னை அடிப்படையாக வைத்து விவாதம் செய்து விசிகாக்கு நெருக்கடி கொடுப்பதை நான் விரும்பலைங்க. அதனால நான் விசிகா விட்டு வெளியே போறேங்க. அன்பு தலைவருக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். ஏங்க, அடித்தட்டு மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் நான் வந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். அம்பேத்கருடைய கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன். எனக்கு வேற என்ன செயல் திட்டம் இருக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய அரசியல் பயணமானது அம்பேத்கர் வழியில போகும். மத பெரும்பான்மையை ஒழிப்பேன். சாதி பேதம் அற்ற சமூக நீதியை இந்த மண்ணில் கொண்டு வருவேன். பெண்ணடிமைத்தனத்தை அம்பேத்கர் போன்றே நானும் ஒழிப்பேன். அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத் தருவேன். அதனால என்னுடைய அரசியல் பயணமானது இப்படிதான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. tholthirumavalavan அவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் விமர்சகர்களாக இருந்தாலும் சரி, என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுற ஒரு மாதிரி தெரியலைங்க. ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள வந்துட்ட பிறகு தலைமையை மீறி அவர் பேசக்கூடாது. அதனால விசிகாவுடைய கொள்கையும் தெரியல, தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்றும் தெரியல, அவர் இஷ்டத்துக்கும் பேசி கிடக்கிறாரு அப்படின்னு தான் தொல் திருமாவளவனுடைய எண்ணமா இருந்தது. அவர் ஒரு கட்சிக்குள்ள இருந்து கட்டுக்கோப்புடன் இருந்துகிட்டு அவர் நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா சாதிக்க முடியாது. அவர் கட்சி விட்டு வெளியேறினது தான் நல்லதாகவே இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, விசிகாவில் இருந்து கொண்டு திமுகவை தோக்கடிப்போம் என்று பேச முடியாதுங்க. அது விசிகாவும் விரும்பாதுங்க. அதனால அவர் வெளியேறினது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் கிடையாது, விசிகாவில் இருக்கின்ற போது கூட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னார். அம்பேத்கருடைய கொள்கை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் சுயமாக சிந்திப்பதற்கான இடம் இருந்தால் அதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படின்னாங்க. அது விசிகாவில் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாரு. ஆனால் விசிகாவில் ஏகப்பட்ட பேர் பழம் தலைகள் இருக்கின்றார்கள். அவர்களை மீறி விசிகா கொள்கையை பேசுறதுக்கு இவர் யார்? இவரு துணை பொதுச் செயலாளராக நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் கொடுத்தாருன்னா அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி கட்சி கட்டுப்பாடுடன் தலைவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட வேண்டும். ஆனா எனக்கு பேசுவதற்கான உரிமை இருக்குது, நான் போய் பேசுவேன் அப்படின்னா கட்சிக்கான தலைமை நீயா tholthirumavalavan அவர்களா? அதனால இனிமே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு கட்சிக்குள்ள இருந்து செயல்பட முடியாது. அவரு கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கும் தன்னை உட்படுத்திக் கொள்ள மாட்டாரு. அதனால அவர் எந்த கட்சிக்கும் போய் நிரந்தரமா இருக்க முடியாது. விசிகாவில தான் ஓபிசிகளுக்கு ஒரு இடம் இருந்தது. ஆனா மற்ற கட்சியில ஓபிசிகள் தான் அதிகமா இருப்பாங்க, தலித் சமூகத்தை சார்ந்தவங்க தான் குறைவாக இருப்பாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எந்த இடத்துல விசிகாவில் கிடைத்த மாதிரியான பெரிய பதவி கிடைக்கும், பேசுவதற்கும் எழுதுவதற்கும் இடம் கிடைக்கும், அதுலயும் சுதந்திரமாக கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று சொல்றாரு. எந்த கட்சிக்காரன் அனுமதிப்பான்? அதனால அவரு தவெகவுக்கு போனாலும் சரி விஜய் தான் முடிவெடுப்பார். விஜய்க்கு கட்டுப்பட்டு தான் அவர் வேலை செய்து ஆக வேண்டும். அதோட இப்போ விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஏதாவது கொள்கை முரண்பாடா? கிடையாது. அப்படி இருந்தும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எதனால பேசுறாரு? தனக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்பட்ட மனக்கசப்பை வந்து பாத்தீங்கன்னா விசிகா மூலமாக தீர்த்து கொள்ள பாக்குறார். அதனால தனிப்பட்ட பகைய விசிகாவிலிருந்து தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது விசிகா ஒருபோதும் அனுமதிக்காது. திமுகவுக்கு வியூகம் வகுக்கின்ற போது ஏற்படாத முரண்பாடு விசிகாவில சேர்ந்த உடனே முரண்பாடு ஏற்பட்டு போச்சோ? திமுகவுக்கு வியூகம் வகுத்து கொடுத்து மன்னராட்சி முறையை உருவாக்கி விட்ட பிறகு திடீர்னு விசிகாவுக்கு வந்த பிறகுதான் ஞானோதயம் பெறுகிறதா? திமுகவுல வியூகம் வகுக்கின்ற பொழுது அடித்தட்டு மக்கள் அதிகமாக அதிகாரம் பெற வேண்டும், அதனால திமுக சார்புல தனித்தொகுதியில மட்டுமே வந்து தலித் மக்களை நிற்க வைப்பதை விட இன்னும் கூடுதலாக நிறைய பேருக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு வியூகம் வகுக்கின்ற இடத்துல இருந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தலித் மக்களுக்கு திமுக இடம் வாங்கி கொடுத்துருக்கலாமே. நீங்க தலித் மக்களை நிக்க வைங்க பொது தொகுதியில, வியூகம் வகுக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா நான் இருக்கிறேன், அவங்களை வெற்றி பெற வைக்கின்றேன், அதன் மூலமாக சமூக நீதி கட்சி திமுக என்பதை நாம நிரூபிப்போம். இது வரைக்கும் பொது தொகுதியில ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் மட்டும்தான் தலித் மக்களை நிக்க வச்சிருக்காங்க. இப்போ வெற்றி பெறாத கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பொது தொகுதியில தலித் மக்களை நிக்க வைக்குது. ஆனா பெரும் கட்சி, எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி திமுகவிலையும் பொது தொகுதியில தலித் மக்கள் நிற்கின்றார்கள். சரித்திரத்தையே மாற்றும், நீங்க நிக்க வைங்க, நான் வெற்றி பெற செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்கு வியூகம் வகுக்கின்ற பொழுது தலித் மக்களை பொது தொகுதியில் நிக்க வைக்கலாமா இல்லையா? அதிகாரத்தை பெற்று தரலாம் இல்லையா? திமுகவில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்கியிருக்கலாம் இல்லையா தலித் மக்களுக்கு? சோ உனக்கு திமுக கிட்ட இருந்து எதுவும் கிடைக்கல. அந்த வெறுப்புனால விசிகால் வந்து சேர்ந்துகிட்டு விசிகாவுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரத்தை கொடுத்துக்கிட்டு விசிகா வளர்ப்பதற்கான ஐடியாவும் கொடுத்துக்கிட்டு உன்னுடைய சொந்த பகையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று விசிகாவை பயன்படுத்தினா அப்புறம் விசிகால இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா கை கட்டிட்டு சும்மா இருப்பானா? இல்ல விசிகாவில் இருந்து கொண்டு திமுகவை இப்படி கடுமையா விமர்சனம் பண்றியே, இந்தி கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதுதானே உன்னுடைய எண்ணம், இந்தி கூட்டணியிலிருந்து விசிகாவை வெளியேற்ற வேண்டும் என்பதுதானே எண்ணம். இந்த இந்தி கூட்டணியை உருவாக்குவதற்காக திமுக தலைவரும் விசிகா தலைவரும் என்ன பாடுபட்டாங்க தெரியுமா? இல்ல விசிகாவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொள்கைக்காக சிறைக்கு போயிட்டு வந்தாரா? இல்ல பல போராட்டங்கள் முன்னெடுத்தாரா? யார் அவர்? தன் பகையை தீர்த்துக் கொள்வதற்காக விசிகாவில் இருந்துகிட்டு ஏன் குதர்க்கமாக பேசிக் கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு விசிகாவினர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்சி விட்டு வெளியேறின பிறகு செம்மையா வச்சு செய்யறாங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களை. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு, சாமி உங்க கட்சியுடன் இதோட என்னால பயணிக்க முடியாது, நான் எதை பேசினாலும் உங்களை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க, ஆனா இருந்தாலும் ஒரு கள அரசியலுக்கு என்னை கூட்டின்னு வந்தீங்க, அதுக்கு நன்றி, உங்களை மறக்கவே மாட்டேன்பா. ஆனால் ஜனநாயக முறையில மன்னராட்சியை ஒழிச்சே தீருவேன், அடித்தட்டு மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒண்ணு விஜயிடம் போலாம். ஆனா விஜய் tholthirumavalavan தந்த மாதிரியான சுதந்திரத்தை தருவாரா என்பது சந்தேகம்.
ஆனால் அவரு விஜயுடன் போலாம், திமுக எதிராக பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைக்கலாம், ஆனால் கட்சியில சேர்ந்து பயணிக்காம தேர்தல் வியூக வகுப்பாளராகவே அவர் இருக்கலாம். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில அதை குறிப்பிட்டு இருக்கின்றார். கள அரசியலுக்கு வந்தால் மிகப்பெரிய சர்ச்சையாகிறது, அதனால எப்படி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமோ அப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதனால அவரு நேரடியாக எந்த கட்சிக்கும் போய் சேர போறதா தெரியல. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை யார் பயன்படுத்திக் கொள்ள தயாரா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்சி கட்டளை பரிசளிப்பேன் அப்படின்றது அவருடைய கொள்கையா இருக்குது. இரண்டாவது, விசிகாவிலிருந்து சாதிக்காததை நான் எந்த கட்சிக்கு வியூகம் வகுக்கின்றேனோ அந்த கட்சியிலிருந்து நான் சாதிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமி ஆதவ் அர்ஜுனா அவர்களை பயன்படுத்திக் கொள்ள போறாரா? பொதுக்குழு நடந்தது, அந்த பொதுக்குழுல பெரிய கூட்டணியை நான் உருவாக்குவேன் என்று சொல்லியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஆதவ அர்ஜுனுடைய தேர்தல் வியூகத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி உள்வாங்கிக் கொண்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எப்படி காய் நகர்த்த சொல்றாரோ அப்படி காய் நகர்த்தி திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகளை உடைத்து இங்க கொண்டு வந்து திமுக எதிராகவே முன்னிறுத்த போகின்றாரா ஆதவ் அர்ஜுனா? அதிமுக கட்சியில ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு இடம் இருக்காது. ஏன்னா அதிமுகவில் பல இடங்கள்ல பல பேர் ஏற்கனவே இருக்கிறாங்க, அங்கெல்லாம் ஹவுஸ் ஃபுல்லு. அதனால விசிகாவில் கிடைத்த இடமானது அதிமுக கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. தாவேக்கால இடம் கிடைக்கும், ஆனால் விசிகாவில் பேசுற மாதிரி சுதந்திரமா பேச முடியாது அப்படின்றது எல்லோருக்குமான ஒரு விஷயமா இருக்குது. அதோட விஜயை பொறுத்த வரைக்கும் யாரை நிக்க வச்சா வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நிக்க வைங்க. அதை விட்டு விட்டு தலித்தை நிக்க வச்சாதான் சமூக நீதிக்கான கட்சி அப்படின்லாம் பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. ஆக மொத்தத்துல ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராகத்தான் இனி பயணப்படுவார் என்று நன்றாக தெரிகிறது. அவர் போட்டிருக்கின்ற ட்வீட்ல இருந்தாலும் சரி, அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையா இருந்தாலும் சரி, இனிமே கட்சி அரசியலுக்குள்ள வருவேனா என்பது சந்தேகம்தான். ஆனா இனி விசிகாவை திரும்பியே பார்க்க மாட்டேன்டா சாமி, எனக்கு ஏதோ ஒரு தனி செயல் திட்டம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு உள்நோக்கமா கற்பிக்கிறீங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. பதவி கொடுத்தீங்களே என்பதற்காக எவ்வளவு அர்ப்பணிப்பு உணர்வுடன் நான் வேலை பார்த்தேன், உங்க கட்சி வளர்ச்சிக்காக எவ்வளவு செலவு பண்ணேன், எவ்வளவு வியூகம் வகுத்தேன், அதெல்லாம் நன்றி மறந்து விட்டு எனக்கு ஒரு உள்நோக்கம் இருப்பது போல பேசுறீங்களே, நீலாம் ஒரு தலைவராடா அப்படின்னு சப்புன்னு முகத்துல அரைகிற மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அறிக்கை மூலமாக கேட்டிருக்கின்றார். ஸோ இப்போதைக்கு tholthirumavalavan அவர்களுக்கு ஒரு நிம்மதி தான். ஏன்னா திமுக இனிமே வந்து tholthirumavalavan அவர்களை காரணம் காட்டாது, கட்சி விட்டு வெளியேறிட்டார். தன்னை திருத்திக் கொள்வார் என்பதற்காகத்தான் ஓபிசிலிருந்து வந்தாலும் பரவாயில்லை, அவர் ஆறு மாதம் நீக்கிவிட்டு ஒரு வாய்ப்பு தந்தும் அந்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்திக் கொள்ளவில்லை, அவரு கட்சி விட்டு வெளியேறிவிட்டார். இனி நாங்க அதற்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இலகுவாக கடந்து செல்வார்கள். இப்போ திமுகவை ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சுதந்திரமாக விமர்சிக்கலாம். அதனால விசிகாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ விசிகாவினர் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கின்றார்கள்.
கூட்டணியும் இப்போ பலமாக இருக்கும், எந்த விதமான சலசலப்பும் இருக்காது. இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சியாக திமுகவினுடைய அறிவாலய சொத்தாக விசிகாவும் மாறிப்போய் இருக்கிறது, தனித்தன்மையை இழந்துவிட்டு இருக்கிறது என்பது எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான் பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு வாங்கிக்கிட்டு அறிவாலயத்திடத்திலேயே அடிமையாக இருக்கின்ற போது விசிகாவும் அப்படி ஒரு நிலையில மாறிப்போச்சு. இனிமே அரசியல் அதிகாரங்களோ இல்லை அதிகாரத்தில் பங்கோ tholthirumavalavan அவர்கள் எதை வச்சு கேட்பாரு? ஆதவ் அர்ஜுனா ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேசிட்டு இருந்தான், அவன் பேசுறதுக்கு நான் என்ன பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டாவது அதிகாரத்தை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. இனி எதை வச்சு பேசுவார்? ஸோ திருமாவளவனுக்கான வாய்ப்புகள் கதவுகள் மூடப்பட்டு விட்டது. திமுக எத்தனை தொகுதி தருகிறதோ அத்தனை தொகுதியை வாங்கிக்கிட்டு அமைதியாக இருந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா வச்சாவது காய் நகர்த்தல் செய்திருக்கலாம், ஆனால் எல்லாவற்றையும் கோட்டை விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கமும் பேசுறாங்க. சரி, இருந்தாலும் கட்சி தலைமைக்கு கட்டுப்படாம தன்னுடைய பகையை தீர்த்து கொள்வதற்காக விசிகாவை பயன்படுத்துறதுனால கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்றாங்கப்பா. அதனால அவர் நிரந்தரமா வெளியேற்றான்னு சொல்றாங்கப்பா. எதுப்பா உண்மை? உங்க கருத்தை சொல்லுங்கப்பா.